ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வரகரிசியில் தான் எப்படி வெஜிடபிள் பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்காக நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வரகரிசி எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். தேவையான பொருள் ரெண்டு பெரிய வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட் பீன்ஸ், புதினா, மல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நெய், தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணி பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம், நட்சத்திர சோம்பு எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாமே ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு தக்காளி நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது ஹோம்மேட் பிரியாணி மசாலா. நான் வந்து இதுக்கான ரெசிபி வந்து கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். புதினா, மல்லி, தயிர் ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ரைஸும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு நம்ம வந்து மூணு விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிக்கலாம். பிரியாணி ரெடி.